அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அஞ்சல் துறையிலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் 4400 222 இந்திய முழுவதும். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் எவ்வளோ வேகன்சி அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3789, பார்த்தீங்கன்னா 3800 சம்திங் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இப்போ இதற்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா போஸ்ட் ஆஃபீஸுக்கு தேர்வு கிடையாது, கட்டணம் பார்த்தீங்கன்னா தேர்வு கிடையாது, இன்டர்வியூ மூலமாக தான் அப்ளை பண்ணணுன்னா 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கேட்குற டாக்குமெண்ட் அப்ளை பண்ணி கொடுத்தா போதும், நான் அப்ளை பண்ணி கொடுத்துறேன். வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். அதே போல் போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுக்கும் நம்ம அப்டேட் பண்ணலாம். இப்போது எப்படி அப்ளை பண்ணுறது, இல்லை என்னென்ன ப்ரொசீஜர் நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, இதான் மாடல் இது. அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. நமக்கு ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 15/7/2024. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 5/8. இப்போ ஏதாவது எடிட்டிங் கரெக்ஷன் எல்லாமே பண்ணணுன்னா வந்து பார்த்தீங்கன்னா 6/8/2024 முதல் 8/8/2024 வரையும் நீங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படியே கீழே வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான பிபிஎம் பிபிஎம்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கு வந்து 12,000-லிருந்து 29,380 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. ஏபிஎம் அசிஸ்டன்ட் போஸ்ட் மாஸ்டர் தக் சேவாக், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாயிலிருந்து 24,000 வரையும் கொடுக்குறாங்க. அதன் பிறகு ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசுலேருந்து 40 வயசு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலான்னு வந்து தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிஎம் அது என்னென்ன கேட்டகரி வைஸாக நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, அதன் பிரகாரம் கீழே வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான mark sheet, identify proof, PW case இவங்க டீட்டெயில் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இப்போ அதையே நம்ம கீழே வந்துட்டோம். இம்பார்ட்டன்ட் இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம அப்ளை பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த ஜிடிஎஸ் போஸ்ட் ஆஃபீஸ் லிங்கை கிளிக் பண்ணி நம்ம உள்ளே போவோம். பேமெண்ட் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து 100 ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் பெண்களுக்கு உமன்ஸ் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ், பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு ஃபீஸ் கிடையாது. மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் எதுவுமே அப்டேட் பண்ண கிடையாது. ஃபோட்டோ சிக்னேச்சர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ 50 கேபியில் சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.
அதன் பிறகு என்னென்ன டீட்டெயில் ஒவ்வொன்றும் வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அப்ளை பண்ணுற வெப்சைட் இதுதான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், ஜிமெயில் ஐடி, உங்களுடைய பெயர் டீட்டெயிலாக கொடுத்து சப்மிட் பண்ணிவிட்டு கொடுத்துக்கிட்டாக்க நமக்கு நெக்ஸ்ட்டு வந்து ப்ராசஸ் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற ப்ராசஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து போகும். நண்பர்கள் அனைவரும் இம்பார்ட்டன்ட் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட் மூலயமா, ஏன்னா இது மார்க் அடிப்படையில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு கிடைக்க கிட்டத்தட்ட 3789. அது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு இப்போ அரக்கோணமா, சென்னையா, அப்போ சிவகங்கையா கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த மாவட்டம் எவ்வளோ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. உங்கள் சொந்த ஊரிலேயே தான் மட்டும்தான் வேலைவாய்ப்பு, வேறு எங்கேயுமே கிடையாது. நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எந்த தகவல் இருந்தாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.